அனிமல்ஸ் பேர் சொல்கிறியா? அம்மா தமிழில் கேட்பேன், நீ இங்கிலீஷில் சொல்லணும்.
கொத்து கொத்து
அம்மா தமிழில் கேட்பேன், நீ இங்கிலீஷில் சொல்லணும், சரியா?
ஆ பாங் இவன் மெகா
ம் யானைக்கு என்னது? இங்கே பா சொல்லு. புலிக்கு? சிங்கத்துக்கு? சிங்கத்துக்கு என்னது? சிங்கத்துக்கு இங்கிலீஷ் என்னது?
மயா மயா
ஆ காடைக்கு?
கொயா
முயலுக்கு?
நபித்து அது
கிளிக்கு? சேவலுக்கு?
காக்கு
கோழிக்கு?
கண்ணு கூத்து கவு பாகுது
ஆடுக்கு? மாடுக்கு? நரிக்கு? நாய்க்கு?
நாவு துத்து திட்டு
மானுக்கு? டீர். தவளைக்கு?
பாவு பாவு
ஏய், ஒழுங்கா சொல்லணும். மீனுக்கு என்னது?
பித்து தவ்
புறாக்கு என்னது? நண்டுக்கு?
கிளாப்
பாம்புக்கு?
ஜாக்
வாத்துக்கு?
டக்கு
காட்டெருமைக்கு?
லேக்கு ஆத்து திப்பா துவாபி அங்கி பியா.
குதிரைக்கு? வரி குதிரைக்கு? ஒட்டகச்சிவிங்கிக்கு? குரங்குக்கு? கரடிக்கு? Very good.